Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ குமாருக்கு பொண்ணு வீட்டுக்காரர் வராங்க. அவங்க பாண்டியனுக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்க. இப்போ பாண்டியனை பார்த்ததுமே அந்த பொண்ணு வீட்டுக்காரர் போயிட்டு பாண்டியன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்னப்பா இந்த பக்கம் வந்திருக்கீங்க அப்படின்னு பாண்டியன் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு வீட்டுக்காரர் இருந்துட்டு, அதுவாப்பா உன்னுடைய மச்சான் பையன் குமார் இருக்கான் இல்லையா, அவங்களுக்கு தான் நான் என்னுடைய பொண்ணை கொடுக்க போகிறேன்ப்பா, அதனால தான் இன்னைக்கு பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சக்திவேலு இருந்துட்டு, இங்க பாருங்க சமந்தி, கண்டவங்க கிட்ட எல்லாம் நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, நம்ம வீட்டுக்கு தானே வந்தீங்க, வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பொண்ணு வீட்டுக்காரர் அங்கிருந்து கிளம்பி வராங்க. இப்போ சக்திவேல் ரொம்பவே திமுறா இந்த ஓடுகாலி குடும்பத்தோட பேசிட்டு ஒரு நல்ல காரியம் பேசினா எதுவுமே நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாண்டியனுடைய பசங்க மூணு பேருமே ரொம்பவே கோவப்படுறாங்க. இதை கேட்டு ராஜு ரொம்பவே கோவப்பட்டு, போதும் நிறுத்துங்க, இந்த சரவண் மாமா கல்யாணம் நிற்கிறதுக்காக உன்னுடைய பையன் என்னையும் மீனா அக்காவையும் மண்டபத்துலேருந்து கடத்தின்னு வந்துட்டான், அதுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாண்டியன் ரொம்பவே கோவப்பட்டு குமாரை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.